தமிழக அரசு, தமிழக அரசு,
எத்தனை எத்தனை போராட்டங்கள்,
எத்தனை எத்தனை போராட்டங்கள்,
எத்தனை எத்தனை போராட்டங்கள்,
எத்தனை எத்தனை போராட்டங்கள்.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
சிக்கல் ஒன்றியம் அமைத்துக் கொடு,
சிக்கல் ஒன்றியம் அமைத்துக் கொடு,
சிக்கல் ஒன்றியம் அமைத்துக் கொடு,
சிக்கல் ஒன்றியம் அமைத்துக் கொடு.
பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு,
பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு.
சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு,
சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு.
சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு,
சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு.
செய்து கொடு, செய்து கொடு,
செய்து கொடு, செய்து கொடு,
செய்து கொடு, செய்து கொடு,
செய்து கொடு, செய்து கொடு.
அடிப்படை வசதிகளை,
அடிப்படை வசதிகளை, அடிப்படை வசதிகளை
அடிப்படை வசதிகளை, செய்து கொடு, செய்து கொடு,
செய்து கொடு, செய்து கொடு.
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு.
எங்களையும் வாழ விடு,
எங்களையும் வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு.
எங்களையும் வாழ விடு,
எங்களையும் வாழ விடு.
ஆள விடு, ஆள விடு,
ஆள விடு, ஆள விடு,
ஆள விடு, ஆள விடு,
ஆள விடு, ஆள விடு.
எங்களையும் ஆள விடு, ஆள விடு, ஆள விடு, எங்களையும் ஆள விடு,
எங்களையும் ஆள விடு, ஆள விடு, ஆள விடு. எங்களையும் ஆள விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, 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 வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கடல் ஆடி ஒன்றியத்தை, கடல் ஆடி ஒன்றியத்தை பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு. 110 விதியிலே, 110 விதியிலே அறிவிச்ச திட்டம் என்னாச்சு, என்னாச்சு? ஓய மாட்டோம், ஒதுங்க மாட்டோம், ஓய மாட்டோம், ஒதுங்க மாட்டோம், ஓய மாட்டோம், ஒதுங்க மாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். கோரிக்கை வெல்லும் வரை, கோரிக்கை வெல்லும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, புறக்கணிக்காத, புறக்கணிக்காத, சிக்கல் ஒன்றியத்தை புறக்கணிக்காத. தமிழக அரசு, தமிழக அரசு.
ஒன்றிய சேர்மனாக ஆகக்கூடாதா? அதற்கு தகுதி இல்லையா? இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள் இன்றைய தினம் ஆட்சியில் இருந்தாலும் சரி, இருப்பவர்களும் சரி, இதற்கு முன்பு இருந்தவர்களும் சரி, இங்க இருக்கின்ற மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு நீங்க இங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ன நீங்க பதில் சொல்லி இருக்கீங்க? இந்த சிக்கல் பகுதியை சுற்றி வட்டாரத்தில் இருக்கின்ற இந்த பகுதியை உள்ளடக்கி இருக்கின்றதா அமைச்சரா இருக்கின்ற இந்த மக்களுக்கு நீங்க ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, இந்த நான் வந்து தனி ஒன்றியமா உங்களுக்கு அறிவிப்பேன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அறிவிப்பதற்கான நீங்க அந்த என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க அதுக்கு எதுவுமே செய்யல. அதே போல இந்த கல்லாடி இது முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு தான் இங்க இருக்கு. இந்த ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளராக இருக்கின்ற காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்கள் என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அப்ப இந்த சமூகத்தை இங்க இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள், யாதவர்கள், இஸ்லாமியர்கள் எந்த ஒரு அரசியல் பிரதிநிதித்துவமும் அடைந்து விடக்கூடாது. இதுதானே உங்களுடைய நோக்கம். அப்படித்தான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். இப்ப நீங்க இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு உரிமைக்கு நீங்க செவிசாய்க்கவில்லை என்றால் நீங்க எப்படி இந்த ஒரு 20 நாள்ல தான் இருக்கு, 30 நாள்ல தான் இருக்கு, நீங்க எப்படி இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வருவீங்க? இந்த மக்களுடைய கோரிக்கையில என்ன நீங்க தவறை கண்டுபிடிச்சீங்க? இல்ல இந்த மக்கள் கேட்கறதுல ஏதாச்சும் ஒரு தவறு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. சிக்கலை மையப்படுத்தி கிட்டத்தட்ட 30 ஊராட்சி மன்றங்கள் இருக்கின்றது, 12 ஊராட்சி ஒன்றிய வார்டுகள் இருக்கின்றது, இங்க வந்து ஒரு 4 அரசு மேல்நிலை பள்ளிகள் இருக்கின்றது, 5 உயர்நிலை பள்ளிகள் இருக்கின்றது, புனித தலமான ஏர்வாடி புனித தலம் இருக்கின்றது, வாலிநோக்கம் உப்பு உற்பத்தி தளம் இருக்கின்றது, அதே போல கப்பல் உடைக்கும் தளம் இருக்கின்றது. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 6 வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கின்றது. எல்லா அடிப்படை கட்டமைப்புகள் இருக்கின்ற இந்த ஊருக்கு உங்களை ஒரு தனி ஒன்றியமா அமைக்கிறதுக்கு உங்களுக்கு எது தடுக்குது? உங்களுக்கு தடுக்கிறதுக்கான உங்களை எது தடுக்குதுன்னா சாதி தடுக்குது. சாதி தான் உங்களை தடுக்குது. இங்க வந்து தனி ஒன்றியம் அமைத்துட்டா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் ஒன்றிய செயலாளர் ஆகிவிடுவார்கள். அவர்கள் வந்து தனியா வந்து சேர்மன் ஆகியிருந்தாரு. இது உங்களுடைய அப்பட்டமான சாதிய வன்மத்தை காட்டுகின்றது. உங்கள் சாதிய வன்மத்தை நீங்கள் இத்தோடு நிறுத்திக் கொண்டு இந்த பகுதியுடைய மக்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளும் குரல் கொடுக்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, நாங்கள் எண்ணிக்கையில் இன்றைய தினம் குறைந்தவர்களாக இருக்கலாம், இன்னும் வீரியமாக ஒரு பெரும் கூட்டத்தோடு நாங்கள் மீண்டும் இதே இடத்தில் கூடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
இன்று நடைபெறுகின்ற இந்த மறியல் போராட்டத்தினுடைய தற்போது இருக்கின்ற திராவிட அரசுகள் என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்துக்கு அடுத்த கட்டமா நம்ம என்ன செய்ய போறதை பத்தி அருமை அண்ணன் பீமா பாண்டியன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதலூர் கடலாடி ஒன்றியத்திலிருந்து பிரித்து சிக்கல் ஒன்றியமாக அறிவிக்க கோரி பல்நெடுங்காலங்களாக இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு திராவிட அரசு செவிசாய்க்க மறுத்து வருகிறது. அதன் நோக்கம் இது ஆதிக்க போக்கையை இதை காட்டுகிறது. ஒட்டுமொத்தமாக சிக்கல் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அதிகபட்சமாக தேவேந்திரகுல மக்கள் வாழ்கிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக சிக்கல் ஒன்றியத்தை தனி ஒன்றியமாக அறிவிக்க திராவிட அரசு மறுத்து வருகிறது. அதனுடைய மேம்போக்குத்தனமாக சாயல்குடியை அறிவித்தது. இது எதை காட்டுகிறது என்றால் ஒரு ஆதிக்கத்தை காட்டுகிறது, இன்னும் எங்களை அடிமைப்படுத்தும் நோக்கத்தை காட்டுகிறது. இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். பல்வேறு போராட்டங்களை நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இருப்பினும் இதை ஏன் மறுக்கிறார்கள் என்பதை விரிவாக அன்பு சகோதரர் அழகர்சாமி பாண்டியன் உங்களிடம் தெரிவித்தார். அதான் உண்மை. இதை ஒன்றியத்தை தனியாக பிரித்து விட்டால் இங்கே ஒரு பள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவன் ஒன்றிய செயலாளராகி விடுவான், அவன் நாளைக்கு நம் அரசியல் அதிகாரத்துக்கு எதிராக வந்து நின்று விடுவான் என்ற காரணத்திற்காக தொடர்ச்சியாக இதை மறுத்து வருகிறது திராவிட அரசு. இங்கே உள்ள ஆதிக்க பணம் படைத்த காதர் பாட்சா என்ற அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்கள்லாம் இதை தவிர்த்து வருகிறார்கள். அதெல்லாம் அரசு செவிசாய்த்து கொண்டிருந்தால் நாளைய போராட்டங்கள் மிகவும் கடுமையாக இது நடத்தப்படும். இன்றைய போராட்டங்கள் சிறிது அளவு கொஞ்ச நாள்லயே அது ஆரம்பிச்சனால அந்த போராட்டம் சிறிதாக அமைந்து விட்டது. நாங்களும் கொஞ்சம் கூடுதலாக வந்திருந்திருப்போம். இனி வரும் காலங்களில் தனி ஒன்றியமாக இது அறிவித்திட வேண்டும். இல்லையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இங்கு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் அறிவிப்போம். லட்சக்கணக்கான மக்களை எங்களுக்கு திரட்டக்கூடிய தன்மை இருக்கிறது. காவல்துறையோ இல்ல உளவுத்துறையோ இல்ல அரசுகளோ எங்களை சாதாரணமாக நீங்கள் எடை போட்டு விட வேண்டாம். இங்கே நாங்கள் திரட்ட நினைத்த ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி நம்பிக்கை வைத்து விடுவோம். இந்த உடனடியாக இந்த மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே சிக்கல் ஒன்றியத்தை தனி ஒன்றியமாக அமைத்திட வேண்டும் என்று எனக்கு வாய்ப்புகளை கொடுத்த சிக்கல் ஒன்றிய போராட்ட குழுவினருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிக்கல் ஒன்றிய கோரிக்கை என்பது கடந்த 35 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மிகப்பெரிய போராட்டங்களை கையெடுத்து நடத்தி வருகிறோம். முதற்கட்டமாக 1998 பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சைக்கிள் பேரணி நடத்தினோம். அதே காலகட்டங்களிலே ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். கோட்டையை நோக்கி நடைபயணம் நடத்தினோம். 2000 மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். எங்களுடைய போராட்டத்திற்கு தமிழகத்தினுடைய மூத்த அரசியல்வாதி மருத்துவர் ஐயா அவர்கள் அப்போதே அறிக்கை கொடுத்து இந்த கோரிக்கையை நாம் வெற்றி பெற வேண்டும் என மிக முக்கியத்துவமாக எங்களுக்கு வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தினோம்.
தற்போது 35 ஆண்டுகால கோரிக்கை. இதன் விளைவாக 2013 மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் சட்டமன்ற 110 விதியின் கீழ் சிக்கல் ஒன்றியம் அமைக்கப்படும் என அறிவித்தார்கள். இது முழுக்க முழுக்க சதி திட்டத்தின் காரணமாக ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து சமூக எண்ணத்தோடு, சமூக விரோத எண்ணத்தோடு அதை கிடப்பில் போட்டார்கள். அன்று அறிவிக்கப்பட்டது சிக்கல் ஊராட்சி ஒன்றியம். அதை திராவிட மாடல் அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் என வீதி வீதியாக சென்று எங்களிடம் ஓட்டு கேட்டார்கள். நாங்களும் நம்பி போட்டோம். தற்பொழுது 4.5 ஆண்டு காலமாக நாளைக்கு வந்துரு, இந்த வந்துருச்சு, 22ஆம் தேதி அறிவிக்க போறோம், 5ஆம் தேதி வந்துரு, இப்படியே எங்ககிட்ட சொல்லுவாரு. இங்க உள்ள லோக்கல் எம்எல்ஏ அமைச்சரும் மேடைக்கு மேடை பேசிட்டு மக்களை குசிப்படுத்தணும்னு அந்த இடத்துல கைதட்டு வாங்கணும்னு பேசிட்டு எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. கோரிக்கையே வைக்காத சாயல்குடி ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்பட்டிருக்கு. சாயல்குடிக்கு கடலாடிக்கு வெறும் 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். நம்ம பகுதியிலிருந்து கடலாடிக்கு போறதுக்கு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். எங்களுக்கு சாயல்குடி அமைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. எங்களுக்கு சாயல்குடி அமைக்கிறதுனால அந்த பக்கம் கன்னிராஜபுரத்துல இருந்து அவங்களும் நம்மள மாதிரியே வந்தாங்க. அவங்களுக்கு சாயல்குடி கிடைச்சதுனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களும் அதை வரவேற்கிறோம். ஆனா சிக்கல் நீண்ட காலமாக நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம், போராடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க செய்யாத போராட்டங்களே கிடையாது. இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களையும் திரட்டி 2 முறை மனித சங்கிலி போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். மாபெரும் மாபெரும் போராட்டங்கள்லாம் நடத்தி அரசுக்கு கவனம் செலுத்தியிருக்கோம். ஆனா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நாங்க அனுப்பிட்டோம் வந்துடும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. தலைமைச் செயலகத்துல நமக்கு கிடைத்த தகவல் படி சாயல்குடி ஒன்றியத்துக்கு மட்டும்தான் ப்ரொபோசல் வந்திருக்கு. சிக்கல் ஒன்றியத்துக்கு ப்ரொபோசல் இதுவரைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து இன்னும் எந்த ஒரு ப்ரொபோசல் வரல. கடலாடி யூனியன்லயே இன்னும் தீர்மானம் ஏத்தலைன்னு சொல்றாங்க. இது எதை சொல்லுது? ஒரு காலத்துல எங்களை ஏமாத்துனீங்க, எங்களுக்கு விவரம் தெரியாம இருந்துச்சு, எங்ககிட்ட தொலைத்தொடர்பு இல்ல. இப்ப நீங்க ஏமாத்தத்தான் போறீங்க, நாளைக்கு இதைத்தான் செய்ய போறீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. தெரிஞ்ச மறுபடியும் ஏமாத்துற பாத்தீங்களா? அடுத்த ஒரு மாசத்துல தேர்தல், சட்டமன்ற தேர்தல். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அமைச்சர் வந்து அங்கங்க நாங்க வந்து சிக்கல் ஒன்றிய தேர்தலுக்கு முன்னாடி வந்துடுறேன், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்துடுறேன், உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி வந்துடுறேன், பூச்சாண்டி காட்டுற வேலையே நடந்துகிட்டு இருக்குதுங்க.
எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இது ஒரு சாதாரண ஒரு சிறிய கூட்டம் தான். இது அப்படியே வெடிக்கும், பன்மடங்கு ஆக பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி சிக்கலை ஸ்தம்பிக்க வைப்போம். இனி வரும் காலங்கள்ல இந்த குறைந்தபட்ச நாட்கள்ல எங்களுக்கு இந்த சிக்கல் ஒன்றியம் அறிவிக்கல அப்படின்னா சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கும் மாபெரும் போராட்டத்தை சிக்கல் ஒன்றிய உரிமை மீட்பு குழு சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் நடத்துவோம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கலந்து கொண்டிருக்கிற அனைத்து கட்சி உறவுகளுக்கு மெத்த பணிவான வணக்கம். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 110 விதியின் கீழ் முந்தைய ஆட்சி காலத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று நாம் அறிகிறோம். பின்பு இப்பொழுது ஆட்சி அமைத்து நடத்தி கொண்டிருக்க திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக சிக்கல் ஒன்றியத்தை தனி ஒன்றியமாக அறிவிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை என்றால், 110 விதியின் கீழ் ஒரு சட்டம் அறிவித்தார்கள் என்றால் உடனே அதை நிறைவேற்ற வேண்டும். அந்த அரசு அதை தவறு செய்துவிட்டது. மீண்டும் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வாக்குறுதியிலே அதை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களும் அதை அறிவிப்பதற்கு தவறியிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், தோழர்கள் பேசினார்கள், சாதிதான் காரணம் என்றார்கள். சாதிதான் காரணம் என்றால் இந்த மக்களுடைய வாக்கு வங்கி எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? ஆகவே நீங்கள் தயவு கூர்ந்து இந்த மறியல் போராட்டத்தை பெரும் போராட்டமாக தொடராமல் வருகின்ற காலங்களில் குறுகிய நாட்களில் நீங்கள் அறிவிப்பு என்று சொன்னால் இந்த போராட்டக்குழு அமைதியாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் மிக அதிக அளவிலே மக்களை திரட்டி இந்த தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு இந்த போராட்டத்தை நடத்தி காட்டுவோம். இந்த உரிமை மீட்பு குழு நடக்கின்ற இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த போராட்டம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 ஆண்டுகளாக சிக்கல்ல வந்து இந்த பகுதியில் வாழக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்துக்கு பார்த்தோம்னா, நான் முதல் முதல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவராக வந்திருக்கும் போது 4 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று போராட்டம் நடத்தினோம். அது போக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த மக்களுடைய நீண்ட நாட்கள் கோரிக்கை வெல்லணும் என்று ஒரு 1.5 மாதத்துக்கு முன்பாகவும் மீண்டும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். தொடர்ச்சியாக போராடி வரும் இந்த மக்களுக்கு எந்த ஒரு அசைஞ்சு பார்க்காத இந்த அரசாங்கம், திறனற்ற இந்த திமுக அரசாங்கம், இந்த மக்களுடைய ஓட்டை மட்டும் ஓட்டு வங்கியாக பயன்படுத்திக் கொள்ளும் இந்த அரசாங்கம் இதே இடத்துல உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம் வந்து இதே இடத்துல என்ன சொன்னாரு? நேரம் வந்துட்டு எங்களுக்கு வாக்களிச்சீங்கன்னா நான் வந்து சிக்கலை ஒன்றியமா அறிவிப்புன்னு சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு தலைமையில் இருக்கிறது யாரு? அது அப்பா தான் முதலமைச்சர், அதுக்கு முன்னாடி தாத்தா முதலமைச்சர், இப்ப இவரு டெப்டி சிஎம். ஏன் அதிகாரத்துல இருக்கிற நீங்க இந்த மக்களுடைய ஓட்டு வங்கியை வாங்கிக்கிட்டு அதிகாரத்துல பல்ல காட்டி உட்கார்ந்து இருக்கிற நீங்க துப்பு கட்ட இந்த அரசாங்கம், இந்த மக்கள் இனிமே இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் அந்த கூட்டத்து வாயில் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு யாரு நன்மை செய்யறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யாரு வந்தா நம்ம சமுதாயத்தை மதிப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யாரு வந்து அந்த சிக்கல் பகுதியுடைய மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, என்ன பொறுத்தவரை இன்னைக்கு ஏன் எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கு இங்க கூடியிருக்கோம்னா, 40 ஒன்றெண்டு இதுல 40 ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றாத இந்த அரசாங்கத்தை இன்னைக்கு எல்லா கட்சியிலும் ஒன்னா சேர்ந்து நின்று பண்றோம்னா இது எவ்வளவு ஒரு பாருங்க, ஒரு அரசாங்கத்துடைய ஒரு திறனற்ற ஒரு மோசமான நிலைமை பாருங்க. வாயில வர்றது எல்லாமே பொய். மொத்தம் 550 வாக்குறுதிக்கு மேல கொடுத்துட்டு இன்னும் 50 வாக்குறுதி கூட நிறைவேற்ற முடியல இந்த அரசாங்கம். திராவிட மாடல்ங்கிறது கேட்டா வந்து நாங்கள் சிறப்பு ஆட்சி செய்கிறது, விடியலை நோக்கிங்கிறது எல்லாம் பொய்யும் புரட்டியும் சொல்லிக்கொண்டு திரிகிற இந்த அரசாங்கத்துக்கு இனிமேல் சிக்கல் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் யாரும் வாக்களிக்க கூடாது இந்த கூட்டத்தின் தெரிவித்துக் கொண்டு, அது போக இந்த பகுதியுடைய மக்கள் எப்போதும் சிக்கலை யூனியனாக அறிவிக்கும் வரை போராட்டம் நடத்தும் வரை பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் அவங்களுக்கு பின்னாடி நின்று உறுதுணையாக ஒத்துழைப்பு அளிப்போம் என்று கூறிக்கொண்டு போராட்டம் எனக்கு பேச வாய்ப்பளித்த போராட்ட குழுவுக்கு நன்றி.
வரட்டும். வாங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே. வாங்கிக்கலாண்ணே. தம்பி தெரியுதாப்பா?
நன்றி, வணக்கம்.
ஒரு ஊராட்சி ஒன்றியம் அமைக்க வலியுறுத்தி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர்.
உள்ளே போகாதா, உள்ளே போகாதா, கொஞ்சம் லேசாக பின்னாடி நல்லா இல்லைத்தா.
இதில் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சியிலிருந்தும் தேசிய தமிழக கட்சிகளிலிருந்து முக்கிய தலைவர்கள் எங்கள் வந்திருக்கின்றார்கள்.
அண்ணே வாங்க.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
கட்சி பேதமின்றி இன்று சிக்கல் மக்களின் உரிமைக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கின்ற இந்த சிக்கல் சுற்றுவட்டார மக்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாக இருக்கக்கூடிய இந்த சிக்கல் ஊராட்சி ஒன்றியத்தை இதுவரை அமைக்காமல் தாமதப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு 110 விதியின் கீழ் அறிவித்த இந்த ஒன்றியம் 110 விதினா சட்டப்பேரவையில் 110 விதினா எந்த விவாதத்துக்கும் உட்படுத்தாம அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுதான் அதனுடைய நோக்கம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த அரசுகள், ஆளும் அரசுகள் மக்களை புறக்கணிக்கும் நோக்கத்தோடு, வஞ்சிக்கும் நோக்கத்தோடு இந்த ஒரு புறக்கணிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதில் எண்ணற்ற நம்முடைய சுற்றுவட்டார மக்களும் இது ஏதோ ஒரு சமுதாயத்திற்கான உரிமையோ ஒரு தனிநபரின் உரிமையோ என்று தனித்தனியாக அவர்கள் ஒரு அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த சிக்கல் ஊராட்சி ஒன்றியம் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்குமானது, அனைத்து சுற்று வட்டார மக்களுக்குமானது, வியாபாரிகளுக்குமானது, பொதுமக்களுக்குமானது. இதை ஏன் நாம் ஒரு தனித்தனி அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றோம் என்பது எனக்கு புரியவில்லை. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு சில தினங்களுக்கு முன்பு இந்த சிக்கல் ஊராட்சி ஒன்றியம் அமைக்க வலியுறுத்தி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தோம். அதே போல வருகின்ற காலங்களில் இந்த ஊராட்சி ஒன்றிய குழு சார்பாக எடுக்கின்ற அனைத்து ஆர்ப்பாட்டங்களிலும் அனைத்து போராட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக உறுதுணையாக நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்திக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
மக்கள் திரள் போராட்டத்திற்கு அனைத்து கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் வந்து இந்த ஒன்றியத்தை, சிக்கல் ஒன்றியத்தை அறிவிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகால கோரிக்கையை கிடப்பில் கிடக்கிறது. இது மனித எல்லாருடைய ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கோரிக்கையாக அனைத்து கட்சி மக்களும் அனைத்து கட்சி பிரமுகர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் இது சம்பந்தமாக நம்ம சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அமைச்சர்களிடம் பேசினேன். அமைச்சர் உறுதியாக பண்ணி தருவேன், முடித்து தருவேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். வருகின்ற அந்த இடைக்கால பட்ஜெட்டில் கூட அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோடு காங்கிரஸ் பேர் இயக்கமும் இந்த சிக்கல் ஒன்றியத்தை சிக்கல் அந்த ஒன்றியத்தை பஞ்சாயத்தை இந்த கிராமங்களை ஒன்றடக்கிய ஒன்றியமாக அறிவிக்க காங்கிரஸ் பேர் இயக்கம் தொடர்ந்து மக்களோடு உங்களோடு இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு, சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். சிக்கல் ஒன்றியம் அமைக்காமல், சிக்கல் ஒன்றியம் கிடைக்காமல், சிக்கல் ஒன்றியம் கிடைக்காமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு. சிக்கல் ஒன்றியம் பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு, பிரித்துக் கொடு. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். சிக்கல் ஒன்றிய உரிமையை, சிக்கல் ஒன்றிய உரிமையை, சிக்கல் ஒன்றிய உரிமையை, மீட்காமல் ஓய மாட்டோம், மீட்காமல் ஓய மாட்டோம். தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சிக்கல் ஒன்றியம், சிக்கல் ஒன்றியம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடு. பிரித்து கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு, பிரித்து கொடு. சிக்கல் ஒன்றியத்தை பிரித்து கொடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், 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 போராட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், உரிமையை மீட்கும் வரை ஓய மாட்டோம், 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 ஓய மாட்டோம். சிக்கல் ஒன்றியத்தின் உரிமையை மீட்காமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.